Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் கிஸ்புல்லா கட்டடங்களின் மீது விரைவில் தாக்குதல், இஸ்ரேல் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தெற்கு பெய்ரூட்டில் உள்ள பல கட்டடங்களை விரைவில் தாக்கப் போவதாகவும் அருகிலுள்ள குடியிருப்பாளர்களை உடனடியாக வெளியேறுமாறும் இஸ்ரேல் ராணுவம் அச்சுறுத்தல் விடுத்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு இஸ்ரேலை விட்டு வெளியேறிய இஸ்ரேலியர்கள் சுமார் எண்பதாயிரம் பேர் கிஸ்புல்லா அளிக்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் வீட்டிற்கு செல்ல முடியும் என முற்றிலும் உறுதியாக நம்பியுள்ளனர் என்று டெல் அவிவை தளமாக கொண்டு அரசியல் விமர்சகர் ஓரி கோல்பர்க் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலால் பல உறுப்பு நாடுகளை இழந்த குடும்பங்களின் புள்ளி விவரங்களை காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் ஆயிரத்தி நானூற்றி பத்து குடும்பங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளதாகவும் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களில் ஒரே ஒருவர் மாத்திரம் உயிர் பிழைத்துள்ளார்கள் என்றும் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்கள் உறுப்பினர்களை இழந்துள்ளன, ஆனால் பலர் உயிர் பிழைத்துள்ளனர் என்றும், அதாவது மொத்தம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபது குடும்பங்கள் பல உறுப்பினர்களை இழந்துள்ளது என்றும் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு குடும்பங்கள் குறைந்தது ஐந்து உறுப்பினர்களை இழந்துள்ளது என்றும் குறித்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கிய அமெரிக்கா காலியாகும் ரஷ்யாவின் முப்பது விமான தளங்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. உக்ரைனின் பல பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யா வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்றைய தினம் நள்ளிரவில் நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதல்களில் கட்டடங்கள் உட்பட முக்கிய உட்கட்டமைப்புகள் பல சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நீண்ட தூரம் சென்று இலக்கை குறிவைத்து தாக்கும் J A S S M வகை ஏவுகணையை அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. இதுதான் ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஏவுகணையால் குறைந்தபட்சம் மூவாயிரத்தி எழுபது புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் அதிகபட்சமாக தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவிலிருந்தும் தாக்குதல் நடத்த முடியும். மேலும் உக்ரைனிலிருந்தே இந்த ஏவுகணையால் ரஷ்யாவின் முப்பது விமான தளங்களை குறிவைத்து அழிக்க முடியும் என்று ஆஜ் தக் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உக்ரைனிடம் எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் உள்ளன. இந்த போர் விமானங்களுடன் இந்த ஏவுகணை தாக்குதலை நடத்தும் போது அது ரஷ்யாவிற்கு பெரும் சவாலாக மாறும் நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் பதற்றம், இம்ரான்கான் ஆதரவாளர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இம்ரான்கானை விடுதலை செய்யக்கோரி அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தலைநகர் இஸ்லாமாபாத் நோக்கி பேரணி நடத்த இம்ரான்கானின் பாகிஸ்தான் கட்சியினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தலைநகர் செல்லும் அனைத்து சாலைகளும் மூடப்பட்டதுடன் பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டன. அதேபோல் பஞ்சாப் மாகாணத்தில் நூற்றி நாற்பத்தி நான்காவது தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு செல்போன் மற்றும் இணைய சேவைகளும் துண்டிக்கப்பட்டன. ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் இம்ரான்கான் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக சென்ற நிலையில் சுமார் நான்கு ஆயிரம் பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தற்போதைய சூழலில் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டு பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தும் போராட்டக்காரர்கள் கலைந்து செல்ல மறுத்தால் அவர்களை கண்டதும் துப்பாக்கிச்சூடு நடத்த ராணுவத்தினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வளைகுடா நாடுகளுடன் கூட்டு ராணுவ பயிற்சியில் இந்தியா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இந்திய கடற்படை மேற்கு ஆசிய பகுதிகளில் தொடர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகின்றது. இதனால் இந்த பிராந்தியம் முழுவதும் தனது கடற்படை இருப்பை மேம்படுத்தியுள்ளது. இந்தியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் சமீபத்தில் தங்கள் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான பாதையில் இறங்கியுள்ளன. வளைகுடாவிலிருந்து எரிசக்தி இறக்குமதியில் ஏதேனும் தடங்கள் ஏற்பட்டால் அது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நிலையில் இந்தியாவின் பொருளாதார நலன்களை பாதுகாப்பது, குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் உள்ள முக்கியமான கப்பல் பாதைகள் இந்தியாவின் கடல்சார் வர்த்தகத்திற்கு அவசியமாகும். இதன் அடிப்படையில் கடற்படை பயிற்சிகள் மட்டுமன்றி கலாச்சாரம் மற்றும் மனிதாபிமான அடிப்படையிலும் மத்திய கிழக்கு நாடுகளுடன் இந்தியா செயலாற்றி வருகிறது. சொந்த தேவைகளுக்காகவும் பிற நாடுகளின் பாதுகாப்பிற்காகவும் பொறுப்பு உள்ள ஒரு கடல்சார் வல்லரசாக இந்தியா மாறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் நான்கு விண்ணில் பாயவுள்ள புரோபா மூன்று திட்டம் இஸ்ரோ தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சூரியனின் ஒளிவெட்டு பகுதியை ஆய்வு செய்ய இணை செயற்கைக்கோள்களை ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் உருவாக்கியுள்ளது. புரோபா மூன்று திட்டம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த இரு செயற்கைக்கோள்கள் நாளொன்றிற்கு ஆறு மணி நேரம் பறந்து சூரியனின் ஒளிவெட்டு பகுதியை ஆய்வு செய்யும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூரியனை பற்றி ஆய்விற்கு ஒரே செயற்கைக்கோள்களில் மிகப்பெரிய கருவிகளை பொருத்த முடியாது என்பதால் இந்த இணை செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் உருவாக்கியுள்ள இந்த இணை செயற்கைக்கோள்களை P S L V rocket மூலம் டிசம்பர் நான்காம் தேதி விண்ணுக்கு அனுப்ப இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான ஆப்பிரிக்க மண்டல தகுதி சுற்று நைஜீரியாவில் நடைபெற்று வருகிறது. இதில் லாகோஸ் நகரில் நடந்த சி பிரிவு போட்டியொன்றில் நைஜீரியா ஐவரி கோஸ்ட் அணிகள் மோதின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்பெடுத்து ஆடிய நைஜீரிய அணி செலிம் சாலு நூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்று சதத்தின் உதவியுடன் இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுக்கு இருநூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை குவித்தது. இதனைத் தொடர்ந்து இருநூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய ஐவரி கோஸ்ட் அணி நைஜீரிய வீரர்களின் மிரட்டலான பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஏழு தசம் மூன்று ஓவர்களில் வெறும் ஏழு ஓட்டங்களில் சுருண்டது. இதனால் நைஜீரிய அணி இருநூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது.
மியன்மாரில் இன்றைய தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மியன்மாரில் இன்றைய தினம் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் நான்காக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழம் கொண்ட இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. முன்னதாக மியன்மாரில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.